ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஏன் ராம்யோகா மகிழன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு டே இன் my லைஃப்னு மட்டும் பார்க்க போறோம்.
எங்கே தெரியுமா?
ரூமுக்குள்ள
இதுக்கு இந்த ரூமில்.
இன்னைக்கு எல்லாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டே ஒன் டே ஃபுல்லாமே ரூமுக்குள்ள இருக்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மகிழனோட டே இன் லைஃப் பார்க்க போறோம். இன்னைக்கு ஃபுல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம், என்னென்ன செய்ய போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். என்னப்பா இன்னைக்கு என்ன வீடியோ?
ஆவி வடை.
ஆ
Happy birthday video. Okay, இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
போலாம்.
போலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நேரா மகி, ஸ்கூலுக்கு போறியா? உன்னை ஸ்கூல் சேர்த்து விட்றேன், போறியா? எந்த உங்கள் ஸ்கூல் பேர் என்னன்னு சொல்லு எல்லாத்தையும். ம்,
தவிரா மிஸ், தவிரா மிஸ்,
தவீரா மிஸ்ஸா? உங்கள் மிஸ் பேர் என்ன?
தவிரா மிஸ்,
தவீரா மிஸ்ஸா? உங்கள் மிஸ் பேரா?
தேவா மிஸ்.
தேவா மிஸ்ஸா? தேவா மிஸ் எங்க மிஸ் இல்ல?
அது எங்க மிஸ்?
ஆஹா, எங்க மிஸ்ரி?
அது எங்க மிஸ்?
சரி சரி சரி, உங்க மிஸ் தான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டுக்காக ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ராமனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான அந்த ஒர்க்கை அவன் தான் பண்ணுவான். அதனால அவனுக்காகவே நான் ஒரு ப்ராடக்ட் தேடி தேடி வாங்கி வச்சிருக்கேன். என்ன ப்ராடக்ட்னு சொல்றாமா? என்ன ப்ராடக்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வர இருங்க. இந்த ப்ராடக்ட் தான் ராமனுக்காக நான் வந்து அமேசான்ல ஆர்டர் போட்டு வாங்கினேன். Agaro electric spin scrubber model பார்த்தீங்கன்னா ராயல் மாடலில் வாங்கியிருக்கேன். இந்த எதுக்காக யூஸ் பண்ணுறது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படி, இதில் என்ன என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் தெளிவாக காமிக்கிறேன். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதையும் நான் இந்த வீடியோலேயே காமிக்கிறேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அம்மா, கண்ணுல போடுவாங்களா?
இதில் என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குன்றதை உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பரில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருந்துச்சு. இது என்னென்ன ப்ராடக்ட், இது இல்லை எப்படி யூஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இத்தனை ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் நான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட்டில் நான் இப்போ காமிக்கிறதான் பார்த்தீங்கன்னா இதோட மெயின் யூனிட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணுற பட்டனும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ஸ்லோவாக வைக்கிறதா ஸ்லோவாக வச்சுக்கலாம், ஸ்பீடாக வைக்கிறதாலும் ஸ்பீடாக வச்சுக்கலாம். அதுக்கு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் லைட். நம்ம சார்ஜ் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை இந்த லைட் மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ராடு. இதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நம்ம மெயின் யூனிட்ல வந்து லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து டீப் க்ளீனிங்கிறத நீட்டாக பண்ணிக்கலாம். இது ரொம்ப வசதியாகவும் நம்மளுக்கு இருக்கும். And big brush, cloth brush,
Imitation wall brush, sponge brush, brush head holder, fibre brush. இது நம்ம இப்போ காமிச்ச எல்லா ப்ரஷ்ஷையும் ஹோல்ட் பண்ணி வைக்கிற ஹோல்டராக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து டீப் கிளீனிங்காக டீப் ப்ரஷ்
அண்ட் நம்ம வாஷ் பேஷன் அண்ட் வந்து சிங்க்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு ஸ்மால் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ராடக்ட் கோர்த்து போடுற மாதிரி செவத்துலேயே ஒரு ஆங்கர் கொடுத்துருக்காங்க. நம்ம செவத்தில் ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்றத இது ஒரு புக்லெட்டாகவே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். இதுலேயே சார்ஜிங் லைனும் இருக்குது, நீங்கள் சார்ஜ் பண்ணுறது. அண்ட் இந்த ப்ராடக்ட் வாரண்டி கார்டு இருக்கு. அண்ட் இந்த மெயின் யூனிட்ல நம்ம பிக் ப்ரஷ்ஷை ஃபிட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு அழுக்காக இருக்க இடத்துல பாத்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, தரையில் நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட அழுக்கு எல்லாமே தன்னால் வந்துடும். அப்புறம் ப்ரஷ் ஹெட் ஹோல்டரோட கிளாத் ப்ரஷ்ஷை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட்ல ஃபிட் பண்ணிட்டு நீங்கள் இப்போ ஸ்க்ரப் பண்ண இடத்துல நார்மலாக நீங்கள் தொடச்சி எடுத்துட்டீங்கனாலே போதும், செம்மையாக க்ளீனாக வந்துடும்.
அதை
நான் எப்படி ப்ரஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் ஒரே நொடியில் அப்படியே எடுத்துருது. நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு நீங்களே வாஷ் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம ஸ்மால் ப்ரஷ்ஷை வச்சு என் வீட்டு பாத்ரூமில் இருக்க வாஷ் பேஷனை நான் க்ளீன் பண்ணேன். வாஷ் பேஷன் பற்றி க்ளீன் பண்ணும்போது என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். நான் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஸ்மால் ப்ரஷ் அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணுது, சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாஷ் பேஷன் மட்டும் இல்லை, ஷிங்க்கு அந்த மாதிரி எங்கே கடுமையான அழுக்கு இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒயிட்டாக ரிசல்ட்டை பார்த்தீங்களா. அதுக்கடுத்து டீப் ப்ரெஷ்ஷை வச்சு நான் டீப்பாக எங்கள் பாத்ரூமில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே நான் எடுத்தேன். இது அழுக்கு ரொம்ப நாளாக போகவே போகலை. இப்போ இந்த ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதை வந்து பாத்ரூமில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னா இருக்குது, நீங்கள் டீப் க்ளீனிங் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம் குட்டீஸ். கண்டிப்பாக இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் அட்ஜஸ்டபிள் ராடு எதுக்கு அப்படின்னா நம்மளால் குளிஞ்சு ரொம்ப நேரம் பாத்ரூம் கழுவவே முடியாது. அதுக்காக நம்ம நின்றுக்கிட்டே நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நின்றுக்கிட்டே எப்படி வந்து க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம நின்றுக்கிட்டே வீடு கூட்டுற மாதிரி தான் நம்ம நின்றுக்கிட்டே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். மாப்லாம் இப்போ போகிறது ரொம்ப கஷ்டம். இது நம்மளுக்கு இந்த ராட் நம்மளுக்கு அதுக்கு கம்ஃபர்டபுள் கொடுக்கும். சூப்பராகவும் இருந்துச்சு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்பாஞ்ச் ப்ரஷ் எதுக்கு அப்படின்னா நம்மளோட கண்ணாடியை க்ளீன் பண்ணுறதுக்காக தான். வீட்டில் இருக்க கண்ணாடி எல்லாத்தையுமே நீட்டாக சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்கு. நார்மலாக நம்ம வந்து மெயின் யூனிட்டில் வந்து இதை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளை ஒரு ஸ்ப்ரே ஏதாச்சும் அடிச்சுக்கணும் நான் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா பல பலன்னு கண்ணாடி வந்தது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது கண்ணாடி, முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். அண்ட் ஃபைபர் ப்ரஷ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன் ரொம்ப க்ளீன் ஆகாமல் இருக்க இடத்துல ரொம்ப வந்து கரை பிடிச்சி போயிருக்கும். அதெல்லாம் இந்த ஃபைபர் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதையுமே நம்ம மெயின் யூனிட்டில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம ஸ்க்ரப் பண்ணாலே போதும், சூப்பரான ரிசல்ட் இதுலையுமே தெரியுது. அதுக்கப்புறம் இந்த இமிடேஷன் வால் ப்ரஷ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கதவு, ஜன்னல் அந்த மாதிரி மர ஐட்டம் ஃபுல்லாமே இது சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கனால சின்ன சின்ன அழுக்கு இருந்தாலும் தூசி இருந்தாலுமே இந்த ஸ்பாஞ்ச் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துருது. நான் நிலம் எல்லாமே இதை வச்சு தான் க்ளீன் பண்ணேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பண்ணதுக்கப்புறம் சார்ஜ் வந்து கம்மியாயிருச்சு. அதுக்கடுத்து இதில் சார்ஜ் போடுறதுக்குமே ஈஸியாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது பாருங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வால் ஹேங்கரை வச்சுட்டு நாங்கள் வந்து ஃபிட் பண்ணோம். அதை ஒட்டினதுக்கப்புறம் செம்மையாக ஒட்டிக்கிருச்சு. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த ராடை வந்து இதில் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஃபிட் ஆகிக்கிறது. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
மகியோட ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா? இது வந்து எனக்கு தலைக்கு மாட்டுறது. அதை எப்படி மாட்டி வச்சிருக்கேன் பாருங்க. மகி மகி இப்படி சொல்லு, மகிழன் vlog சொல்லு,
மகிழ
vlog. சரி உட்காந்து ஆடு, ஓடு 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 ஓடு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வேலையை பார்க்கணும், எங்களுக்கு வேலை நிறையா இருக்குது.
இன்னைக்கு வந்து வேலை நிறையாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து காலையில டீ குடிச்ச கப்பு கூட அப்படியே வச்சிருக்காரு சார்.
அம்மா
எதுக்கு வச்சிருக்க? டீ குடிச்ச கப்பையும் அப்படியே வச்சிருக்க. எடுத்து வை, போ, போய் எடுத்து வை. போய் எடுத்து வை. உன் வேலை தான் இன்னைக்கு, போய் எடுத்து வை. டீ குடிச்ச கப்பை எடுத்துரு. வாட்டர் can யாரோடது?
அம்மா காடு ஆ பாரு காடு.
ஃபுல்லாக நேரம் பேசிகிட்டே இருக்காங்க
ஒரு வேலையா ஏதோ பண்ணி பாத்ரூமை கழுவியாச்சு. நீ இவனை பார்த்துக்கிறது சரியான வேலையா இருக்கு. போய் சாப்பிடுவோமா? திராட்சை பண்ண பாருங்க. ஏன்னா அம்மா கொஞ்சம் வைக்க மாட்டியாடா? இப்போ வீட்டில் வந்து கிச்சனில் நிறைய வேலை இருக்கு, அதையும் இதில் சேர்த்தே நான் பார்க்க போகிறேன். பலே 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 பலே. இப்போதானே இப்போதானே ஃபோனை மாற்றிட்டு வந்து வச்சிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து.
தம்பி. காலை எங்கே தூக்கி வச்சுக்க மத்தியில்?
நான் எங்க வாங்கிட்டு வந்த?
அடுத்து வந்து மகிழோட ஹெல்த் அப்டேட் கேட்குறீங்க, கொஸ்டின் ஆன்சர் வீடியோ சொல்கிறேன். அடுத்த வாரம் மகிக்கு இந்த கட்டை பிடிச்சிட்டு அடுத்து ஒரு கட்டு போட போகிறோம். என்னப்பா
என்ன கட்டு?
மாவு கட்டு போடுவோமா?
மாவு பூசாயிரும்.
ஆ சரி, உனக்கு என்ன கட்டு வேணும்?
பூசு
பாருங்க, உனக்கு என்ன கட்டு வேணும்?
King colour.
green colour வேணுமா?
Green colour கட்டு வேணும். கட்டுலே அவ இப்போ பார்த்தீங்கன்னா கட்டே கஷ்ட கஷ்டம். இல்லை ப்ளூ கலர் கட்டு, கிரீன் கலர் கட்டு, ரெட் கலர் கட்டுன்னு அவங்களே ஒரு கட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ளூ கலர் கட்டு யார் உனக்கு பிடிக்குமா? ப்ளூ எனக்கு தான் ப்ளூ பிடிக்கும்.
ம் உனக்கு ஆறு கடலி ஓடுமா?
எனக்கு கட்டு போடுவோமா?
ம்
எனக்கு கால் உடஞ்சிருச்சு. ஐயோ கால் உடஞ்சி வச்சே, என்ன பண்ணுவேன்?
ஆ, கிளீனிங் ப்ராசஸில் இறங்குவோம்.
சரி வாங்க, அப்புறம் போய் க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் வரோம். கட் பண்ணி. சரிங்க. இன்னைக்கு மகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசம் ஊட்டிக்கிட்டு இருக்கோம்.
அது ரசமா சாம்பார் சோறு.
எப்படி கண்டுபிடிச்சா மாதிரி.
கண்டுபிடிச்சிட்டாடா ரசம் சாப்பாடு மகி.
ஆமா கொட்டுருவேன்.
ஏ கொட்டை ஆ வாங்கிக்க. சாம்பார் சாதம்.
இப்போ மகி வந்து ரசம் சாதம் கேட்டா, சரி இருடா ரசம் மாதிரி ஊற்றிட்டு வரேன்னு சாம்பார் கொஞ்சம் ரசம் மாதிரி ஊற்றிட்டு வரேன் ஏமாத்திடுவான்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக பயவில் கண்டுபிடிச்சிட்டா. இன்னைக்கு என்ன சாப்பாடுனா வீட்டில் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வச்சுருக்கா அம்மா. அம்மா தான் வச்சாங்க, நான் சமைக்கிறேன். பாசிப்பருப்பு சாம்பார் வித் கேரட் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல். இன்னைக்கு வந்து சாம்பார் சாதம், கேரட் பொரியல், பிட்ர சி பிட்ரக்கோஸ்ன்ற முட்டைக்கோஸ் பொரியல் தானம்மா.
ஆமாம், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பொரியல்.
இன்னைக்கு இன்னைக்கு நான் சாப்பிட்டேன். ராம் சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாச்சு. நீ வீட்டில் இருந்தால் தான் கிச்சன் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம எனக்கு ஒரு
சாப்பிடு.
ஏய் சாப்பிட்டேன்.
எனக்கு ஒரு எனக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அதையும் நான் ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம் ரூமை தான் இன்னும் சுத்தம் பண்ணாமல் கிடக்கும், சேலெல்லாம் இங்கிட்டு கிடக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணணும்.
வேலை நிறையா இருக்கு, ஆனால் பார்க்கறது தான் இல்லை. இவனை பார்க்கறதுக்கே மூணு பேர் வேணும் போல.
இவனுடைய டைம் ஸ்பெண்ட் ஆயிரு.
ஆமாம், ஸ்பெண்ட் பண்ண முடியல. வேலை அவ்வளோ வேலை இருக்குது, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. இவனை வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியல. சேட்டை அவள் ரொம்ப பண்ணுறேன். வீட்டுக்குள்ளே இருக்கனால விளையாடுறதுக்கு எங்களை கூப்பிட்றேன். அப்பா கபடி விளாடுவோம்ப்பா, அப்பா மாடு விளாடுவோம்ப்பா, அப்பா அது விளாடுவோம்ப்பா, இது விளாடுவோம்ப்பான்னு. நாளைலேருந்து மகியை ஸ்கூலுக்கு கிளப்பலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போறியா?
அப்புறம் கொட்டிருப்பேன்.
ஸ்கூலுக்கு எப்போப்பா போவீங்க தம்பி?
இந்த படத்துல பேர் என்ன, களவாணி படத்துல காசு கொடுக்கலன்னா டிவியை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி பண்றான்.
டிவியை உடச்சிருவேன்.
ஏதாச்சும் ஒன்று கீழே போட்டுருவேன், கீழே ஊத்திடுவேன், உச்சா போயிருவேன், கக்கா போயிருவேன். பெத்த வேலையா இருக்கு அவனுக்கு. சரி இதுக்கு நான் சாப்பாடு பண்ணிட்டு வரேன்.
வேலை ஆரம்பிச்சாச்சு, மொத்தம் ஃபுல்லாக இருக்குது.
அன்னைக்கு செம்ம இப்படி ஒரு வீடியோ எடுத்துக்கணும். இப்படி இதை எடுத்துரு, இதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே.
முடிச்சுட்டு கூப்பிட்றோம்.
முடிச்சுட்டு நாங்கள் வரோம். இருங்க, எல்லா வேலையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு. அம்மா கொஞ்சம் அவசரமாக வேலைக்கு போகிறனால அம்மா எல்லா வேலையும் பார்க்க முடியாது பாவம். அதனால நான் வந்து அம்மா எப்பயும் வேலைக்கு போய் முடிச்சதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நாங்கள் எல்லா வேலையும் பார்ப்போம். அம்மா நேற்றுலாம் பாத்திரம் விளக்க வச்சுட்டு போயிடுச்சு, இன்னைக்கு எல்லாம் நான் விளக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இந்த இன்னைக்கு ராம அன்னைக்கு மாதிரி ராமன் நான் பாத்திரம் விளக்க சொல்லிட்டு நான் அந்த இடத்த ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்க. தேய் தேய் அப்படிதான் தேய்க்க, நல்லா தேய். ஒரு நாள் கேர்ள்ஸ் பார்க்குற எல்லா வேலையும் நீ ஒரு ஆள் பார்க்கணும்டா, அப்பதான் அந்த வழி தெரியும் உங்களுக்குலாம்.
இப்போ பார்த்தா நான் கிழிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஏன் பாத்திரம் மட்டும் தானே விளக்குற, வேற என்ன வேலை பார்க்குற?
ஏன் நீ அதை க்ளீன் பண்ண, அதை க்ளீன் பண்ண பெரிய கப்பலா அது?
கப்பல் தான். அப்புறம் ஏன் என்னை கிளீன் பண்ண சொல்லிட்டு நீ பாத்திரம் விளக்குற?
அது ரொம்ப கஷ்டமான வேலை
எப்பயுமே எவ்வளோதான் பாத்திரம் நடந்தாலும் நான் க்ளீன் பண்ணுறேன், நீ போய் க்ளீன் பண்ணி. இப்போ எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் போக மாட்டேங்குது, அது என்னன்னு தெரில, என்ன படிச்சா என்னன்னு தெரில. இப்போ கொஞ்சம் இதாயிருச்சா, க்ளீன் ஆயிடுச்சு. இந்த இந்த ஃப்ளோர் கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. நீ இந்த பால் இது மட்டும்தான் எனக்குள்ள இருக்குது. இதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா மொத்தம் முடிச்சு. என் இடத்த பாருங்க, அவன் இடத்த பாருங்க.
தம்பி. நான் க்ளீன் பண்ணுவோம்.
சீச்சி நான்சென்ஸ். நல்லா க்ளீன் பண்ணுங்க மேடம், சார் மேடம்ன்ற குடுமி போட்டிருக்கோம் மேடம் நினச்சிட்டாராமா. ஐயோ விளக்கி முடிச்சிட்டு வா.
வழியாக கிச்சனை முடிச்சாச்சு, வேலை கம்ப்ளீட்டாக. நானும் என் வேலையை முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை முடிச்சு மேடம் இப்போ வந்து அவங்களுடைய வாட்டர் can பாட்டிலை வந்து ரெடி பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம சொன்ன மாதிரி ரூமை வந்து அவங்க சேலையெல்லாம் மடிக்க போகிறாங்க.
ப்ரொமோஷன்
கொஞ்சம் சேரீ கட்ட போகிறாங்க. முடித்தோடனே நம்மளுடைய ரூம் விலாகை வந்து முடிச்சிருவோம். இன்னையோட
ரூம் பிளாக்னு இல்லை, இது ஒரு ஒரு மினி கஸ்டமர். இன்னைக்கு சத்தியமாக இந்த மாதிரி நாங்கள்
இருந்ததே இல்லை, காலையிலேருந்து வேலை ஒர்க்குலேயே இருக்கும். சரி ஓகே.
காலையிலேருந்து ஒரு டீ கூட குடிக்க முடியாத அளவுக்கு ஒர்க்கு, அந்த அளவுக்கு தலையெல்லாம் ப்ரெஷராக இருக்குது. சிந்து வந்தவங்க டீ போட சொல்லணும். நம்மளுக்கு அடுத்து வேலை இருக்குது. நான் டீ போடுறேன்னா லேட் ஆகிடும். நான் போய் சேலையை கட்டணும், அடுத்து அந்த சாரீ ப்ரொமோஷன் எடுக்கணும், அண்ட் ரீல்ஸ் எடுக்கணும். செம்ம வேலை இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பாருங்கள்.
இதெல்லாம் அடுத்து வந்து குளித்து கிளம்பி அடுத்து மேக்கப் போட்டு அடுத்து ரீல்ஸ் எடுக்க போகிறாங்க.
ரீல்ஸுன்னு இல்லை, இந்த சாரீ வந்து ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் அண்ட் வந்து ரெண்டு மூணு ப்ரொமோஷன் ப்ராடக்ட் இருக்குது.
இந்த சாரீ ப்ரமோஷனாக
அதெல்லாம் பண்ணணும். பண்ணிட்டு இந்த இன்னைக்கு இன்னைக்கு
இந்த ரூம்குள்ளேயே இருப்போம் காலையிலேருந்து.
இன்னைக்கு வந்து எனக்கு செம்ம வேலை. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சரியான வேலை. காலையிலேருந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு இடத்துல உஷ்ணுன்னு உட்கார முடியல, அந்த அளவுக்கு வேலை போய்கிட்டு இருக்கு.
இதில் இது வேற ஒரு பக்கெட்டு.
டென்ஷன் பண்ணுறேன், ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சு, அப்போ கூட இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வரல. கரெக்டாக இன்னைக்கு எல்லாருமே ஒரே நேரத்தில் பேமெண்ட் அனுப்பி பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
காலையிலேருந்து டக்கு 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 டக்குன்னு பண்ணுறாங்க. எங்களால் முடியலை.
என்னை விட்டு போயிட்டாடா.
ஆமாம், உன்னை விட்டுட்டு எங்கே போனோம்? எங்கடா போன?
நாளைக்கு நீ
எங்கேயுமே போகல, எங்கேயுமே போகல. பேசாம படுத்துக்கிட்டு விளாடு. அந்த டேப்பில் நூறு கேம் ஏற்றுறேன்.
நாளைக்கு
எனக்கு டேப்பு கொடுக்குறதே பிரச்சனை உனக்கு.
இப்போ வந்த இன்னும் ஒரு சத்தியமாக சொல்கிறேன், டீ குடிக்கணும் போல இருக்குது. டீ குடிக்க போ, கிச்சன் சைடு க்ளீன் பண்ணிட்டு வந்ததுலேருந்து கிச்சன் சைடே போக முடியல.
ஆமாம், பாத்திரம் விளக்குவா, ஒரு டீ போட்டு அப்படியே டம்ளர் எல்லாத்தையும் போட்டுருவா. அதை யார் விளக்குறது?
அப்போ அதுக்காக கிச்சன் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா சாப்பிட்றோன்றதுக்காண்டி?
யூஸ் பண்ணால் வேறு நைட்டு யூஸ் பண்ண எதுக்கு டீ குடிக்கிறியே?
ஆ, அப்போ நீ கடைக்கு டீ குடிக்காம இருக்கணும்.
காலை டீ, மதிய டீ, ஈவினிங் டீ. ஆ, நான் இப்போ கழுவ போகிறதில்ல, அங்கே கடையில் தானே கழுவா.
ஆ சரி, அப்போ எங்களே கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வா. போக மாட்டல, கடைக்கு கூப்பிட்டு போக மாட்டல.
நீங்கள் அப்படியே குடிச்சு கிழிச்சி நீங்கள் கொடுத்து போனீங்கன்னா ஆயிரரூவா செலவாயிரும்.
ஆ அப்புறம் என்ன, பேசாமல் இரு. ஓகே, ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. இன்னைக்கு இது ஆக்சுவலி ப்ரொமோஷன் சாரீ தான். இதுதான் வேர் பண்ணேன். ரீல்ஸ் ஒரு ரெண்டு மூணு தான் எடுத்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் அப்படின்னா டான்ஸ் வீடியோ போடுங்கன்னு எக்கச்சக்கமான பேர் ரெக்வஸ்ட்டு. ராமே வந்து ரொம்ப வரிசையாக டான்ஸ் வீடியோவே போடுறான். கொஞ்சம் ரொமான்ஸ் சாங்
அதோட இந்த பேக்ரவுண்ட் இன்னும் மாற்றணும்.
கொஞ்சம் ரொமான்ஸ் சாங் பண்ணுவோன்னு சொல்லி ஒரு மூணு ரொமான்ஸ் சாங் அதே லைட்டாக ஸ்டெப்லாம் வருது. ரொம்ப டான்ஸ் எஃபெக்டாக போடாமல் லைட்டாக.
இந்த இடத்துல இருந்து ஒன்றுமே ஆட முடியாது. இங்கே தான் எடுக்கிறோம், இங்கே எங்கேயுமே ஆட முடியாது.
இப்போ போகிற வீடியோக்கு நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரீல்ஸுக்கு.
படிக்கிறேன் படிக்கிறேன்.
என்னலாமா இதே மாதிரி சப்போர்ட் பண்ணாலே போதும். நிறைய பேர் இதே மாதிரி வீடியோ போடுங்க, சூப்பராக இருக்கு. ஒரு ஆள் என்ன சொல்றீங்கன்னா இந்த நேர்வை எடுத்து பின்னுங்கன்னு சொல்றீங்க. ஒரு ஆள் என்ன சொல்றீங்கன்னா பஃப்ஸ் எடுத்து பின்னுங்க அதான் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. நான் ரெண்டுமே மாற்றி மாற்றி பண்றேன், சரி பண்றேன், எதா இருந்தாலும் ஓகேன்ட்டு இன்னைக்கு வந்து நேர்வு எடுத்து நேற்று வந்து பஃப் வச்சு பண்ணியிருந்தேன் இல்லையா? அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா மாற்றிக்கிடுவோம். ரெண்டு வருஷம் எனக்கு தெரியும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஈவினிங்லாம் டீ காஃபி சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறோம். அதை வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே பாருங்கள்.